ஒருத்தரை பார்த்து அதே போல நான் மாறணும் அப்படின்ற எண்ணத்தை மட்டும் வைக்கக்கூடாது. அவரை பாருங்க, அவர் செல்வ அவரை மாதிரியே மாறணுன்றதை விட அவரோட பிக்கஸ்டா மாற முடியுமான்ற கம்பேரிசன் பண்றது பெஸ்டா இருக்கும்.
அவரோட இன்னும் பிக்கஸ்டா மாற முடியும்.
பிக்கஸ்டா நான் மாறணும்னு ஏன் நான் அதை சொல்றேன்னா, ஒருவர் மாறின மாதிரி இன்னொருத்தர் அதே ஜானர்ல வர முடியாது. ஒண்ணு ஹையஸ்டாவும் போக முடியும், இல்ல அதை ஃபர்ஸ்ட் லோவஸ்ட்லன்னா அது ஒரு ஜானரா இருக்குமே தவிர்த்து அதுக்கு எதுக்கும் டிஸ்டர்ப் இல்லாம இருக்கும். ஆனா அந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாற்றம் இல்லையா, அதுதான். ஆனா நம்ம அதை ஒருத்தரை பார்த்து அவர் மாதிரி நம்ம மாறணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. அவரு மாதிரி விட அதை விட ஆமா டிட்டோவா மாறணும்னு ஆசைப்படாது.
அப்படியே டிட்டோவா நான் இது
அதை விட நான் மாற்றமா இன்னும் கொஞ்சம் ஹை லெவலில் என்னால போய் மாற முடியுன்ற எண்ணத்தை நம்ம வைக்கணும். ஏன்னா நம்ம கம்பேரிசன் பண்றது நம்மள ஆகி போயிட்டோம், நம்ம தான் அதை வைக்கிறோம். அப்ப அந்த எண்ணத்தை கொஞ்சம் பிக்கஸ்டா வச்சிருங்கன்றதான். ஏன்னா அந்த பிக்கஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா, ஏன்னா இங்க மாற்றங்கள் மாறினே இருக்கும். ஏன்னா இப்ப அவரு அவருக்கு உங்களுக்கு கம்பேரிசன் பண்ணும்போது ரெண்டு பேரும் ஒரே ஈக்குவல்ஸ் இருக்க மாட்டீங்க. எப்படியும் ஏஜ்லயோ எல்லாத்துலயுமே கொஞ்சம் மாறிதான் இருப்பீங்க.
கண்டிப்பா.
அப்ப மாறி இருக்கும்போது அவரோட காலங்கள் கொஞ்சம் பின்னாடி, நீங்க கொஞ்சம் முன்னாடி வருவீங்க. அப்ப முன்னாடி வரும்போது நீங்க அவர் மாதிரி மாறணுன்ற எண்ணம் இல்லாம அவரை விட சிறப்பா மாறினா எப்படி இருக்கும்? ஆனா அவர் என்ன அதில் எடுத்துக்கணும். ஆனா நம்மளோட எண்ணங்கள் அவரோட சிறப்பா நான் போறதுக்கான சூழல் கூட போன எண்ணம் இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா அதையும் கடந்து தாண்டி போயிடலாம். அந்த மாதிரி நம்ம கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது சூப்பரா இருக்கும். இப்படிதான் எல்லாரும் கம்பேர் பண்ணியும் பார்க்கணும். இந்த கம்பேரிசன்ன்றது யூக்ளியஸா ஆகணும்னு நினைக்கக்கூடாது. அந்த அந்த கம்பேரிசன் பண்ற மாதிரி இருக்கணும், ஆனா தாண்டி போகணுன்ற எண்ணம் வரும். இதுக்கோசம் நம்ம கம்பேரிசன் பண்ணி பார்க்கணும். அதுல எந்த தவறுமே கிடையாது. ரெண்டாவது கம்பேர் பண்ணியும் பார்க்காம என்னால போகணும்னா அது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்.
சரிங்க.
ஏன்னா கம்பேரிசனுக்கு போக தேவையில்லை.
ம்.
உனக்கு என்ன வருமோ என்ன முடியுமோ அது செய்யணும். ஆனா நான் ரொம்ப நம்மள நம்மளே பிக்கஸ்ட்னு நினைக்கணும்.
நான் சரியா விழிப்போட செய்யறேன்.
நானே சரியானவன், நானே தலைவன், நானே அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள வரலாம். அதுல எந்த தவறும் இல்லை. அது ஏன் எல்லாரும் அதை சிந்திக்க மாட்டாங்கன்னு எனக்கு புரியல. இந்த சிந்தனை நம்ம கொண்டு வரலாம். இதுக்கு வந்து நம்ம பெரிய பணம் வேணும்னோ, எனக்கு பெரிய தகுதி இருக்கணும்னு, ஒரு பெரிய படிப்பு வேணும்னோ இல்லை, ஒண்ணும் இல்லை.
ஆமா, எனக்கான ஒரு சிந்தனை.
மனிதனா நீ இருக்கிற, ஆமா மனிதனா நீ நீ சாப்பிடுற, தூங்குற, வேலைக்கு போய் சமைச்சு, இவ்வளவுதான். இது எவ்வளவு பெரிய கோடி சொன்னா நான் அதான் பண்ண போறான், இல்ல எவ்வளவு பெரிய ஆக்டரா நான் அதான் பண்ண போறான், எவ்வளவு பெரிய செலிபிரிட்டி நான் அதான் பண்ண போறான். எதுவுமே இல்லாத ஒருத்தனும் இதுதான் பண்ண போறான்.
நிச்சயமாங்க,
சொல்ல. அப்ப எல்லாரும் ஒரே ஒரே ஈக்குவல்ஸ் தான். நீ எங்க இருந்தாலும் உனக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கணும். நானே தலைவனா இருக்கணும், நானே லீடரா இருக்கணும், நானே அனைத்துமா இருக்கணும், எனக்குள்ள ஆசை இருக்குது. அந்த எண்ணம் உனக்குள்ள வச்சு நீ என்ன சரி அந்த செயலை செஞ்சுட்டே போ. அது ஒரு பெரிய மாற்றத்தை கட்டாயம் கொடுக்கும்.
கண்டிப்பாங்க.
இது வந்து சூப்பரா இருக்கும். ஏன்னா இது வந்து நான் எல்லாருக்கும், ஏன்னா இது இப்ப பாருங்களேன், அறிவுன்றதுக்கும் அழகுக்கும் செல்வத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. புரியுதுங்களா? அந்த அறிவு எல்லா தேகத்துக்குள்ளேயும் உண்டு. ஆனா இந்த மாதிரி எனக்கு வரணுன்ற எண்ணம் உனக்குள்ள வந்து உனக்கு அறிவு வந்துடும்.
எண்ணம் தான் ஃபர்ஸ்ட் இது வந்து.
ஆமா, இந்த எண்ணம் உங்கள்கிட்ட இப்ப நம்ம சொல்றோம், குப்பை பொறுக்கிறோம்பா, நான் ஒரு ரிச்சா ஓட்டுறேன்பா, நான் வந்து ஒரு இது இந்த மாதிரி வெல்டிங் வேலை ஏதோ ஒரு வேலை பார்க்குறேன்பா, எனக்கு அந்த அறிவுக்கு சம்மந்தம். இங்க அது கூட இருக்குது இல்ல, இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த அறிவுக்குள்ள போக முடியும், இந்த மாதிரி பட்சவங்க தான் அதுக்குள்ள போக முடியும்.
ஆமா, கண்டிப்பா ஒரு விஷயம்.
அப்படி இல்லை, ஒண்ணும் கிடையாது. நீங்க அந்த ஒரு ஏதோ ஒரு விஷயத்த நான் அறியணும்னு ஒரு ஆசைப்படு, அந்த ஆசையை பிக்கஸ்டா.